இதுக்கு என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, இங்க இருக்கிறவங்க யாரை கேட்டாலும் என்ன உட்பட இன்னொரு தடவை மனுஷனா பிறந்து இந்த பூமியில வாழ்றதுக்கு ஆசை இருக்கா சார்னு கேட்டா, என்னைய கேட்டா நான் இல்லைன்னு சொல்லிடுவேன். ஏன்னா என்னால பாருங்க ஒரு கம்பி இல்லாமே நிக்க முடியல பக்கத்துல, இல்லையா? கால் வலி இருக்குல்ல. இப்படி மனித பிறவில தானே படாத பாடப்படுறோம். அப்ப யாரை கேட்டாலும் மனித பிறவி இன்னொரு பிறவி வேணுமா சார்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? பாட்டி தலையாட்டுறாங்க, வேண்டவே வேண்டாம் அப்படின்னு, இல்லையா? அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம்னு நமக்கு தானே தெரியுது. அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தானே தெரியும். அதுக்குதான் கம்பர் சொன்னார், திண்மையும் பாவமும் சிதைந்தே தேயுமே ஜென்மமும் மரணமும். இந்த பிறந்தோம் இறந்தோம் பிறக்கிறோம் இறக்குறோம், இந்த பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு நாமம் இருக்கு, அதை நான் சொல்றேன் கேளுங்கன்னு கம்பர் சொன்னதை உங்கள்கிட்ட சொல்றேன். ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே. இம்மையேனா தமிழ்ல கஷ்டம்னு அர்த்தம். கஷ்ட காலத்துல யார் நமக்கு உதவிக்கு வருவாங்கன்னா, இந்த மாதிரி கோவில்கள்ல ஒரு குரு இருக்கக்கூடிய சன்னிதானத்துல நாம எல்லாரும் சேர்ந்து சொல்லி வைக்கக்கூடிய நாமாதான் நமக்கு ஒரு பெரிய உதவியா வரும்னு கம்பாழ்வார் சொல்லியிருக்கார். இன்மையிலே ராமா என்ற இரண்டெழுத்தினால், ராமாங்கிற நாமத்தினால இவ்வளோ பெரிய அனுகிரகங்கள்லாம் நடக்க போகுதுன்னா அதை யாராவது வேண்டாம்னு சொல்லுவோமோ? சொல்ல மாட்டோம் இல்லையா? நாம சேர்த்து வைக்கக்கூடிய நல்லது யாருக்கு வரும்னா நம்ம குழந்தைகளுக்கு வரும். யாருக்கு வரும்? சொல்லுவாங்க இல்லையா, பெத்தவங்க செஞ்ச புண்ணியம் பிள்ளைகளை சேரும் சொல்லுவாங்க இல்லையா? இந்த நாமத்தை சொல்றதுக்கு பொருளோ செலவில்லை எனினும் அருளோ குவிந்திடும் கருவில் வராது காக்கும். இந்த நாமத்தை சொல்றதுக்கு உங்களுக்கு பொருள் செலவில்லை, பண செலவில்லை. நமக்கு நாக்கு இருக்கு, தெய்வத்துடைய நாமம் இருக்கு. தெய்வத்துடைய நாமத்தை நாக்கால சொன்னோம்னா குருநாதருடைய அருளும் தெய்வத்துடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும்னு ஆழ்வார்கள், நாயன்மார்கள், பண்டரிபுர பக்தர்கள், அஷ்டதாசர்கள்லாம் சொன்னதைத்தான் உங்கள்கிட்ட எடுத்து சொல்றதுக்காக வந்திருக்கோம். அதனால இந்த கையில இருக்கக்கூடிய நாமம் நமக்கு பெரிய பிரார்த்தனைகள்லாம் நமக்கு வந்து நன்மையை கொண்டு வந்து கொடுக்க வல்லது. அதனால இப்ப நம்ம நாமா சொல்ல போறோம். கொஞ்சம் எல்லாரும் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க பாப்போம். நிக்கிறவங்களும் ப்ளீஸ் கொஞ்சம் உட்காந்துக்கோங்க. ஒரு பிரார்த்தனை முடியும்னா உட்காந்துக்கலாம். இந்த தீர்த்தம் தெளிக்கிறாங்க, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தம். அதெல்லாம் நம்ம பாக்கியம் நமக்கு இங்கதான் கிடைக்கும். அதனால எல்லாரும் தீர்த்தத்தை வாங்கிக்கலாம். கொஞ்சம் எல்லாரும் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க, கண்களை மூடிக்கோங்க. ஒரு நிமிஷம் மௌனமா பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட யார்ட்டையும் பேச வேண்டாம். நம்ம என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கோமோ அதை நீங்க இங்க வேண்டிக்கோங்க. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna Krishna Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna சப்தமம்.
Hare Rama Rama Rama
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare. நம்ம ஒரு சங்கல்பம் பண்றோம் அப்படின்னா அந்த சங்கல்பத்துக்கு உள்ள மந்திரங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணுவாங்க. அந்த மந்திரங்கள் தான் நம்ம வேண்ட ஒரு பிரார்த்தனையை பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வல்லது. அதனால நமக்கு தெரிஞ்ச கலியுகத்துல நாம் சொல்ல வேண்டிய ஒரு கீர்த்தனம் இந்த உங்க கையில கொடுத்திருக்க இந்த மகா மந்திரம். இந்த நாமம் ஒண்ணு சொன்னாலே சிவபெருமானும் சந்தோஷப்படுவார், பெருமாளும் சந்தோஷப்படுவார், தேவியும் சந்தோஷப்படுவார், குருநாதரும் சந்தோஷப்படுவார். அதனால அந்த அட்டையை கையில வச்சுக்கோங்க. நான் சொல்றேன் அதே மாதிரி சொல்லுங்க. வருதோ அவர்களுக்கு நல்ல காலம்னு சொல்லியிருக்கார். அதனால நமக்கு நானும் ஒரு இன்னும் 20-25 நிமிஷத்துல கிளம்பிடுவேன். நாமளும் இன்னும் ஒரு மணி நேரத்துல 2 மணி நேரத்துல கிளம்பிடுவோம். ஆனா இத்தனை அடியார்களோட சேர்ந்து நாமும் சொல்ற பாக்கியம் இந்த நேரம் தான் நமக்கு ஒரு பொன்னான ஒரு நேரமா இருக்கு. அதனால யாரும் சொல்லாம இருக்காதீங்க, கண்டிப்பா சொல்லுங்க, நம்பிக்கையோட சொல்லுங்க, வேண்டுதலோட சொல்லுங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும்னு உங்க இடத்துல எல்லா இடத்துலயும் தெரியப்படுத்திக்கிறோம். ஏன்னா நிக்கிறவங்க, உட்கார்ந்து இருக்கிறவங்க, குழந்தைக்காக வேண்டுறவங்க, பெரியவங்களுக்காக வேண்டுறவங்க எல்லாருமே சொல்லலாம். அந்த அட்டையை கையில வச்சுட்டு நம்ம சொல்ற மாதிரி வாங்கிக்கணும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
Hare Rama Hare Rama Rama Rama
சப்தமம்.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna Krishna Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
சப்தமம். Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
நம்ம சீரடி சாய்நாதருடைய ஒரு ஸ்பெஷலே எது அப்படின்னா, ஒரு வாரம் வந்து வேண்டியிருப்போம். வேண்டினதை அந்த சுவாமி மேல அழகா எழுதியிருக்காங்க. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சுவாமியை கும்பிடுறதுல ஒரு விடாமுயற்சி நமக்கு, நமக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை நடக்கிற வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொறுமை, இந்த ரெண்டும் சேர்ந்து நமக்கு தெய்வம் இருக்கு, நம்மளை கைவிடாது காப்பாத்துங்கிற ஒரு நம்பிக்கை யார் இடத்துல இருக்கோ அந்த அடியார்களை நம்ம சீரடிநாதர் கைவிடுறதே கிடையாது. அதனால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நமக்கு பணம், நம்ம கிட்ட பணம் நிறைய இருந்தா பகவானுக்கு நம்மளால முடிஞ்ச கைங்கரியம் பண்ணலாம். உடம்புல ஏதாவது சக்தி இருந்தா உடம்பால கைங்கரியம் பண்ணலாம். இல்ல என்கிட்ட உடம்புலயும் தெம்பு இல்ல, பணத்தாலையும் எதுவும் இல்லை அப்படின்னா ஒரு நல்ல காரியம் நடக்குன்னா மனசால கூட வேண்டிக்கலாம், இந்த காரியம் நல்லபடியா நடக்கட்டும்னு சொல்லி மனசால கூட நம்ம நல்லது பண்ணலாம். அதனால நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது நம்ம பிறருக்கு ஒரு உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நாமத்தான விரதமும் சொல்லுங்க, நம்பிக்கையோட சொல்லுங்க, பொறுமையோட சொல்லுங்க, விடாமுயற்சியோட சொல்லுங்க. கண்டிப்பா நமக்கு ஜெயம் உண்டாகுங்கிறத உங்களுக்கு இந்த நேரத்துல தெரியப்படுத்திக்கிறோம். இந்த ஆஞ்சநேயரை பத்தி சொல்லும் போது சொன்னோம், இன்னைக்கு ராமேஸ்வரத்துக்கு எல்லாம் போனீங்கன்னா அது கண்கட்டி வித்தையா காட்டுறாங்க. ஆனா அதுதான் உண்மை. அன்னைக்கு ராமரும் சீதா பிராட்டியும் பிரிஞ்சு இருக்கும் போது ஆஞ்சநேயர் தான் ராமரையும் சீதா பிராட்டியும் ஒண்ணு சேர்த்தார். எப்படி அப்படின்னா, ஆஞ்சநேயருடைய நாக்குல ராம நாமத்தினுடைய மகிமை இருந்ததுனால கடலை தாண்ட முடிந்ததுன்னு சொன்னோம் இல்லையா? இன்னைக்கும் அதுக்கு சாட்சியா ராமேஸ்வரத்துல நீங்க போனீங்கன்னா ஒரு சின்ன கிணறாட்டம் இருக்கும். அந்த கிணறுல ஒரு கல்லை தூக்கி போடுவாங்க, அது மிதக்கும். அன்னைக்கு ராம ராம ராமன்னு நாமத்தை எழுதி அந்த பாறாங்கல்ல போட்டதுனால அந்த கடல்லே கல்லு மிதந்தது அப்படிங்கிறத நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு ராமேஸ்வரத்தை அது எல்லாருக்கும் காட்டுறாங்க. அதனால ராமநாமம் ஒரு பெரிய பாராங்கள் தான் நம்ம வேண்ட ஒரு பிரார்த்தனையை பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வல்லது. அதனால நமக்கு தெரிஞ்ச கலியுகத்துல நாம் சொல்ல வேண்டிய ஒரு கீர்த்தனம் இந்த உங்க கை நாமம் ஒண்ணு சொன்னாலே சிவபெருமானும் சந்தோஷப்படுவார், பெருமாளும் சந்தோஷப்படுவார், தேவியும் சந்தோஷப்படுவார், குருநாதரும் சந்தோஷப்படுவார். அதனால அந்த அட்டையை கையில வச்சுக்கோங்க. வருதோ அவர்களுக்கு நல்ல காலம்னு சொல்லியிருக்கார். அதனால ஆனா இத்தனை அடியார்களோட சேர்ந்து நாமம் சொல்ற பாக்கியம் இந்த நேரம் தான் நமக்கு ஒரு பொன்னான ஒரு நேரமா இருக்கு. அதனால யாரும் சொல்லாம இருக்காதீங்க, கண்டிப்பா சொல்லுங்க, நம்பிக்கையோட சொல்லுங்க. அது உங்களால மனசாலேயோ பொருளாலேயோ உடம்பாலேயோ இல்ல பிறராலேயோ கூட இந்த கோவிலுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணுங்கிறதையும் உங்களிடத்துல தெரியப்படுத்திக்கிறோம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு வளமான வாழ்க்கை பகவானுடைய அருளால குருவுடைய அருளால கிடைக்கட்டும்னு நம்ம எல்லாம் வேண்டியிருக்கோம். கண்டிப்பா நல்லதே நடக்கும். அடுத்த வாரம் இந்த ராமநாமம் சொல்றதுக்கும் ராமநாம நோட்டை பெறுறதுக்கும் உங்களுக்கு இன்னும் நிறைய பேர்லாம் தெரியும் இல்லையா, சொல்லி அழைச்சிட்டு வாங்க. நம்ம ஊரே சேர்ந்து நாமம் சொன்னோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில எல்லோருக்கும் எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கட்டும்னு வேண்டிக்கிறோம். அதே நன்றி.
இதுதான் சொல்றாரு, வழிமுறையை சொல்றாரு. அதை நம்ம கேட்டுட்டோம்னா ஓம் ஓம் அப்படின்னு சொல்லணும். உடனே கூட்டத்தில் கை தட்டுற மாதிரி சாட்டி அந்த என்னானாலும் அது செவுத்துல எழு தட்டுறது மாதிரி தான். நாராயணா நாராயணா.
ஓம் சொல்கிறதுல நாராயணா சொல்லிடலாம்.
அவர் சொன்னதெல்லாம் ஏறுனிச்சா காதுல? காதுல ஏறுனிச்சுனா நல்லா காதுல வாங்கிட்டீங்களா? இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டீங்களா? இல்லை வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கீங்களா? சரி, அதாவது நல்லா வச்சுக்கணுங்கிறதுக்காக தான், நாலு பேர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் சொல்கிறது. என்ன, இப்போ உங்கள் எல்லாருமே இந்த இடத்துல ஒன்று சேர்ந்ததுக்கு இறைவனுடைய சக்தி தான். எல்லாத்தையும் இந்த இடத்துல சேர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னா இறைவனுடைய சக்தி, இறைவனுடைய நாமத்தை அதுக்கு தான் சொல்கிறது. இறைவன் நாமத்தை சொன்னோம்னா நம்மளுக்கு என்றைக்கும் நன்மை தான். என்ன, உட்காந்துக்கிட்டு வெட்டி கதை, ஊர்கதை, தெரு கதை தான் பேசுகிறீங்க இங்கே உட்காந்துக்கிட்டு. இல்லைன்னா ஃபோன் ஒன்று கிடச்சிடுச்சு, அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது. அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு அதில் ஏதாவது படத்தை பார்த்துட்டு உட்காந்துருக்க வேண்டியது. இதுதான் கதை. என்ன, அதேமாரி இல்லாமல் உட்காந்துருக்க நேரத்தில் ராமநாமத்தை சொல்லுங்கள், கோவிந்த நாமத்தை சொல்லுங்கள், ஓம் சக்தி சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். நம்மளால் என்ன முடியுமோ அதை சொல்லுங்கள். இந்த பிறவியோட பயன் அதுதான். இந்த பிறவிக்கு எடுத்திருக்க பிறவிக்கு பயன் அதுதான். அடுத்த பிறவியில் என்ன பிறக்க போகிறோமோ தெரியாது. இந்த பிறவியிலனால அந்த பாவத்தை போக்கிட்டு அந்த பாவ மூட்டையை தூக்கி ஓரமாக போட்டுட்டு, பாவ மூட்டையை தூக்கி போட்டு புண்ணிய மூட்டையை தூக்கிட்டு போகணும். போகும்போது அப்போதானும் அடுத்த பிறவியிலனாலும் ஒரு நல்ல பிறவியாக நல்ல ஜென்மமாக எடுத்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி இந்த ராமநாமத்தையோ கோவிந்த நாமத்தையோ நாராயண நாமத்தையோ இல்லை ஓம் சக்தியோ சிவநாமத்தையோ ஏதோ ஒன்று சொல்லுங்க. எல்லாம் ஒன்று தான். ஹரியும் சிவனும் ஒன்று, ஹரியும் சிவனும் ஒன்று. அறியாதவன் வாயில மண்ணு, அறியாத வாயில மண்ணுன்னா மண்ணுன்னா மண்ணுன்னு நினைக்கக்கூடாது, திருமண். அந்த இந்த நாமம் போட்டிருக்க பார்த்தீங்களா, அது திருமண். அந்த திருமண் வச்சு வாயில நாக்கில் வாழ்ந்து வார்த்தை வராது சில பேருக்கு. அப்போ அந்த திருமண்ணால வச்சு எழுதுன தேய்க்கணும். அப்பனாலும் வள வளன்னு இருக்கும் அந்த வாக்கு நாக்கு இருக்க, அதில் வராது, அந்த வாயில பூராது. என்ன அப்போ அதை திருமண்ணை வச்சு தேய்ச்சி அந்த எழுத்தை சொல்லி கொடுத்தா, அந்த காலத்தில் பாருங்க கையை பிடிச்சி ரோட் எழுத சொல்லுவாங்க மணலில். எனக்கெல்லாம் செஞ்சுருக்காங்க. மணலை பரப்பி விட்டுட்டு எழுதுறதுக்கு வராது அப்படிங்கிறதுனால, நோட்டில் எழுத வராதுங்கிறதுனால கையை பிடிச்சிட்டு எழுத சொல்லுவாங்க, ஆனா ஆவணான்ட்டு. அப்போ அந்த கையில் அது தேஞ்சு போடும், சேப்பாக இருக்கும். அப்போனாலும் எழுத்து நல்லா வருதா? நம்ம தலையெழுத்தே நல்லா இல்லையே, எங்கே வரப்போகுது? உங்கள்கிட்ட வந்து கத்தணும்னு வச்சுருக்காங்களா ஆண்டவன்? உங்கள்கிட்ட கத்தணும்னா நல்லதுக்கு தான் கத்துறேன். ஆனால் நீங்கள் நல்லதை எடுத்துக்க மாட்டேங்கிறீங்களே, எவ்வளவு சொன்னாலும் ஏறவே மாட்டேங்க. சுக்லாம்பரதனம் விஷ்ணும் சதிவர்ணம் சர்வஜம் பிரசன்னவதனம் தியாயேஸ்வரன் சத்ய மகாபாத்த துரித சாய்த்வார பரமேஸ்வர பரமேஸ்வர ஸ்ரீமன் நாராயண விரேத்தம் சர்வவிஷயத்தம் சர்வகாரிய அனுவர்த்தம் சர்வதோஷ நிவர்த்தம் சர்வவிஷயத்தம் சர்வ சம்பத் பிராயசத்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாயினா பரிபூர்ண அனுக்கிரானம் ஹரிஷே அக்ஷ ஏவங்கண வசிஷாயம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யா ஆர்த்தா நட்சத்திர விஷய நிசான்மி அஸ்தா நட்சத்திர விஷய உமா மகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்திராட நட்சத்திர விஷய. வாங்க வாங்க, அர்ச்சனை சொல்றாங்க சொல்லிடலாம்.
விக்னேஷ் விக்னேஷ் ரிஷபராசி ரோகி நட்சத்திரம்.
விக்னேஷ் விஷய கொஞ்சம் கத்த விடாதீங்க, எனக்கு தொண்டையெல்லாம் அடைச்சிக்கிச்சு, கொஞ்சம் பொறுமையாக சொல்லுங்க.
விக்னேஷ் ரிஷபராசி ரோகி நட்சத்திரம்.
ரோஹிணி நட்சத்திர விக்னேஷ் விஷய அபிராமி அஸ்வதி நட்சத்திர விஷய
அபிராமி அஸ்வினி நட்சத்திரம். அருண்குமார் மகர் ராசி. அருண்குமார் மகர் ராசி.
அருண்குமார் மகராசு
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம்.
கவிதா
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம்.
சித்ரா ராஜேஸ்வர ராமேஷ
சக்திவேல் ரோஹிணி நட்சத்திரம்.
ஓம் சக்திவேல் ரோஹிணி நட்சத்திர விஷய ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷய
ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திரம். வினோத் மிருகசீரிஷ நட்சத்திரம்.
வினோத் பிருகி நட்சத்திர விஷய மதுமிதா புரட்டா நட்சத்திர விஷய குமரன் அவிட்டா நட்சத்திர விஷய ஹரிஷ் புரட்டா நட்சத்திர விஷய சுதாகர் மிருகேஸ்வர நட்சத்திர விஷய சர்மிளா ஸ்ரீ ஹஸ்த நட்சத்திர விஷய சாய் ஸ்ரீ ஆர்திரா நட்சத்திர விஷய விஸ்வநாம ரோஹிணி.
மதுமிதா பூரட்டாதி நட்சத்திரம். குமரன் அவிட்ட நட்சத்திரம். ஹரிஷ் பூரட்டாதி நட்சத்திரம். சுதாகர் மிருகேஸ்வரி. சர்மிளா ஸ்ரீ ஹஸ்த நட்சத்திரம். சாய் ஸ்ரீ திருவாதிரை.